வரலாற்று சிறப்பு வாய்ந்த அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டத்திற்கு தலைமை தாங்கியிருக்கும் கழகத்தின் அவைத் தலைவர் அவர்களே கழகத்தின் பொது செயலாளர் அன்போடு நம்மை வழிநடத்துகிற மக்கள் செல்வர் பண்பாளர் எங்களின் ஆற்றல்மிகு அண்ணன் பொது செயலாளர் உள்ளிட்ட தலைமை கழகத்தின் நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களே அமைப்பு செயலாளர்களே பகுதி ஒன்றிய ஊராட்சி பகுதிகளைச் சேர்ந்த செயலாளர்களே மகளிரணியின் அன்பு சகோதரிகளே பெருந்திறனாக கூடியிருக்கும் உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான நன்றி கிழந்த வணக்கத்தை சொல்லாலும் செயலாலும் தெரிவித்துக் கொள்கிறேன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தீர்மானத்தில் வரலாற்று சிறப்பு வாய்ந்த தீர்மானங்கள் சிறப்பாக நிறைவேற்றப்பட்டிருக்கிறது நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்ததற்கு பின்னால் ஆகஸ்ட் மாதத்திலே இருந்து கழகத்தின் பொதுக்குழு எப்போது நடக்கும் நடக்கும் என்று ஆர்வமாக எதிர்பார்த்த நேரத்தில் கழகத்தின் பொதுக்குழு கூட்டம் அறிவிக்கப்பட்டது எங்கே அறிவிக்கப்பட்டது யாருடைய சிந்தனையிலேயும் உதித்திராத சோற்றாலே மடையடைத்த புகழ் கொண்ட இந்த சோழ நாட்டிலே பொதுக்குழுவை நடத்த வேண்டும் என்று பொது செயலாளர்கள் செயலாளர் கழகத்தின் முன்னோடிகளை கலந்து இந்த மண்ணிலே இன்றைக்கு பொதுக்குழு நடக்கிறது தமிழுக்கென்று ஒரு பல்கலைக்கழகத்தை உருவாக்க வேண்டும் என்று புரட்சி தலைவர் எம் சி ஆர் அவர்கள் முடிவெடுத்த போது அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தை உருவாக்க அவர் தேர்ந்தெடுத்த மாவட்டம் இந்த தஞ்சை மாவட்டம் அந்த பல்கலைக்கழகத்தை கடந்துதான் நாம் வந்தோம் மேற்புறத்திலே இருந்து பார்க்கிற போது அந்த தமிழ் பல்கலைக்கழகத்தின் கட்டிட அமைப்பு தமிழ்நாடு என்கின்ற ஒவ்வொரு கட்டிடமும் ஒவ்வொரு இடத்தை கொண்டிருக்கும் தா என்ற இடத்திலே கலைப்புல கட்டிடம் மீ என்ற இடத்திலே அறிவியல் புல கட்டிடம் இ என்ற இடத்திலே மொழிப்புயல் கட்டிடம் நா என்ற இடத்திலே சுவடைப்புல கட்டிடம் டு என்ற இடத்திலே வளர் தமிழ் கட்டிடம் இப்படி தமிழுக்கென்று தமிழனுக்கென்று தமிழ்நாட்டிற்கென்று இந்த தமிழ்நாட்டின் பெருமையை உலகிற்கு பறைசாற்றிய தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தை இங்கே கொண்ட எஞ்சியாரின் கொள்கைப்படி கழகத்தின் பொதுக்குழு தஞ்சையிலே நடப்பது மாபெரும் சிறப்பை பெற்றிருக்கிறது அப்படிப்பட்ட பொதுக்குழுவில் பேசுவதற்கு ஒரு வாய்ப்பை தந்தமைக்கு மீண்டும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கு நான் நன்றியை சமர்ப்பிக்கிறேன் நம்முடைய கொள்கை எல்லாம் பெரியாரின் வடிவிலே அண்ணாவின் வடிவிலே புரட்சி தலைவர் எம்ஜிஆரின் வடிவிலே அம்மாவின் வடிவிலே அண்ணனை பார்க்கிறோம் என்பதுதான் கடந்த ஏழாண்டு காலமாக நாம் தவறாமல் பயணிக்கிற விசுவாச பாதை அதற்கு காரணம் தந்தை பெரியார் திராவிட இயக்கத்தை கண்டார் பெரியாரின் கொள்கையிலே எனக்கு எந்த மாற்றமும் இல்லை ஆனால் சின்ன காரணமாக திராவிட கழகத்தில் இருந்து பிரிந்து முன்னேற்றம் என்ற ஒரு வார்த்தையை மட்டும் சேர்த்து திராவிட முன்னேற்ற கழகம் என்று பெருந்தகை பேரறிஞர் அண்ணா தனக்கென்று தனித்துவத்தோடு ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார் அது திராவிட முன்னேற்றக் கழகம் பேரறிஞர் அண்ணாவால் ஆரம்பிக்கப்பட்டது திராவிட முன்னேற்றக் கழகத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட்ட போது புரட்சி தலைவர் எம் ஆர் யார் காலிலும் விழவில்லை எவனுடைய தயவையும் நாடவில்லை அண்ணாவின் கொள்கையிலே மாறாத எம் ஜி ஆர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் பிரிந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இயக்கத்தை ஆரம்பித்தார் சுயமரியாதையோடு தனக்கென்று ஒரு தனி தத்துவத்தோடு மானமும் அறிவும் மனிதனுக்கு அழகு என்று சொன்ன தந்தை பெரியாரை போல அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் துரோகிகையின் கையிலே மாற்றிவிட்டது என்றவுடன் எவரிடத்திலேயும் கஞ்ச தேவையில்லை யாரிடத்திலேயும் போய் கைகட்டி நிற்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை நமக்கென்று ஒரு சுயமரியாதை நமக்கென்று ஒரு கொள்கை தனக்கென்று ஒரு தனித்துவம் என்று சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உயிரை கொடுத்து காப்பாற்றிய அம்மாவின் பெயரை இந்த கட்சிக்காரன் அனதினமும் சொல்ல வேண்டும் என்று அம்மா மக்கள் முன்னேற்ற பொது செயலாளர் நான்கு பேர்கள் போற்றவும் மானத்தோடு வாழ்வதுதான் சுயமரியாதை அந்த சுயமரியாதை சிங்கங்களாக இன்றைக்கு தலைவரின் பின்னால் நிற்பதில் நாம் பெருமைப்படுகிறோம் மகிழ்ச்சி அடைகிறோம் இன்னும் எத்தனை நாட்களானாலும் எத்தனை அண்ணா உங்கள் மீது நாங்கள் கொண்டுள்ள விசுவாசம் என்றைக்கும் மாறாது என்பதை இந்த பொதுக்குழுவிட உறுதியிட்டு சொல்லுகிறேன் பார்த்திருக்கிறோம் பல பேர் இருக்கிறார்கள் சவால்களை விஞ்சும் அரசியல்வாதிகள் வாழுகிற தமிழ்நாட்டில் ஒரு சாதாரண சால்வை போடுபவனை பார்த்தாலே நடுங்குகிற எடப்பாடி பழனிசாமி காரணம் செவிட்டிலே விழுந்த செல்போன் அறை எவனாவது சால்வையை கொண்டு வந்தாலே நடுங்குகிற நிலைமை இப்படி ஒரு கோழையின் பின்னால் நாம் இல்லை இன்னொருவர் வளர்த்த ஆளாக்கிய கரையான் புற்றனுக்கு கரணாக புகுந்தது போல் நாம் அப்படி அல்ல நாம் பெரியாரின் அண்ணாவின் எம்ஜிஆரின் அம்மாவின் தன்மான சிங்கங்கள் தொடரட்டும் நம் பயணம் என்று கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்